Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு டேஸ்டியான கோவில் ஸ்டைல் புளியோதரை ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நிறைய சொல்லியிருக்கேங்க. முடிஞ்சளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஒரு டேஸ்டியாக இருக்குங்க அந்த ரைஸு. நீங்கள் கோவிலில் வாங்கி சாப்பிட்ற அதே ஃப்ளேவரில் இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உடனே கிடைக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த புளி சாதத்துக்கு தேவையான புளி காய்ச்சல் ரெடி பண்ணணுங்க. அதுக்காக இன்றைக்கி வந்து பழைய புளி ஒரு லெமன் சைஸ்க்கும் புது புளி ஒரு லெமன் சைஸ்க்கும் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணியை வேஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தண்ணியை சூடு பண்ணி அதில் ஊற வச்சு இது மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இது மாதிரி அரிசி கழுவுற தண்ணியில் ஊற வைக்கக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை தனியாக ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கலாம். இப்போ அந்த புளி சாதத்துக்கான பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன் கடாயில். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுக்கணுங்க. இந்த பொடி தாங்க உங்களுக்கு புளி சாதத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூடவே இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்திங்கனாலே போதும். எள்ளு நல்லா வெடிச்சு வரும் பாருங்கள், அந்தளவுக்கு வறுத்திங்கனாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எல்லாமே தீஞ்சு போயிடும். உங்களுக்கு அந்த புளி சாதத்தோட ஃப்ளேவர் நல்லாவே இருக்காது. ஃப்ளேம் மீடியமாகவே வச்சுட்டு இப்போ நல்லா வெடிக்குது பார்த்தீங்களா எள்ளு, இந்த அளவுக்கு வெடிச்சு வந்தாவே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள் சேர்க்கலாமான்னு கேட்பீங்க நிறைய பேர். ஆனால் இந்த கருப்பு எள் சேர்த்திங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தெரியுதுங்களா, நல்லா இந்தளவுக்கு சிவந்து வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயிலேயே நல்லெண்ணெயில் செய்யக்குள்ளதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்குங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா சிவக்க வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. கைவிடாமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பு எல்லாமே சிவந்து நல்லா மொறுமொறுப்பாக வறுபட்டு வரணுங்க. அப்போ தான் நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொல்கிற இதே முறையிலே செஞ்சு பாருங்கள். நீங்களும் ஒரு சூப்பரான புளியோதரை வீட்டில் ரெடி பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு எல்லாமே சிவந்து வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. உங்கள் நிலக்கடலை எந்த அளவுக்கு தேவையோ, நிறையா தேவைப்பட்டால் கூட இன்னும் கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தெரியுதுங்களா, கடுகு நல்லா வெடிக்குது பாருங்கள். இந்த டைமில் மூணே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா சிவந்து வரணுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் அந்த காரம் இறங்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. இந்த புளிக்காய்ச்சல் ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போதெல்லாம் அவசரத்தை கூட கொஞ்சம் ரைஸில் போட்டு கிளறி கொடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமாகவே ஃபஸ்ட்டு புளிக்காய்ச்சல் வந்து நல்லா பச்சை வாசம் போகணும், அந்தளவுக்கு கொதிக்க வைக்கணுங்க. இந்த டைமில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கிறேங்க. அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள்னு சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமாகவே ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா தாங்க நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தெரியுதுங்களா, சுற்றியும் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம புளிக்காய்ச்சல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தனியாக கொஞ்சம் பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. நிறைய இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா மீதமுள்ள புளிக்காய்ச்சலில் நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி உங்களுக்கு ஃபைனலாக சேர்க்கக்குள்ளே பருப்பு அங்கங்கே கடிபட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சாதம் செய்கிறதுக்கு முன்னாடியே சாதம் வடிச்சிட்டுங்க நல்லா ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து. எனக்கு ஆற வைக்க நேரம் இல்லாததுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அது மாதிரி ஆற வச்சு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரைஸ் கூட உடையாது, நல்லா உதிரி உதிராக இருக்குங்க சாதம். புளி சாதம் செய்யக்குள்ளே எப்போதுமே நீங்கள் குக்கரில் சாதம் வைக்கிறத விட வடிச்சிட்டு செஞ்சிங்க அப்படின்னா அந்த சாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேங்க. இது மாதிரி உங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கக்குள்ளே சாதம் நல்லா உதிரி உதிராக இருக்குங்க. முடிஞ்சளவு நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நல்லா இருக்குங்க. ட்ரையாக இருக்காது சாதம், நல்லாயிருக்கும். இப்போ நல்ல ஒரு அகலமான கரண்டியில் நல்லா இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் புளிக்காய்ச்சல் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த சாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடாக சாப்பிட்றதை விட நல்லா ஆற விட்டு இப்போ காலையில் சாப்பிடணும் அப்படின்னா நைட்டே செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா ஊற விட்டு சாதம் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா புளி சாதம் விரும்பி சாப்பிடுவீங்க. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபிங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த புளி சாதம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இதே அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த புளி சாதம் பார்த்திங்கன்னா வெறும் சாதமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சைடிஷ் வச்சு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வறுத்த அப்பளமோ அப்படி இல்லாட்டினா துவையல் பருப்பு துவையல் அரைச்சி கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு இந்த பருப்பு துவையல் கூட தாங்க கொடுத்துருந்தேன். இதே ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thanks for வாட்சிங்.